Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான ரிங் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இது வந்து வீட்டிலையே நல்லா கழுவி காய வச்சு அரைச்ச பச்சரிசி மாவு தான். இதை வந்து கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்து எடுத்தால் போதும். நான் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கூட அதை வந்து கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து சலிச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து நம்ம கையில் பிடிச்சோம் அப்படின்னா நல்லா வெது வெதுப்பாக இருக்கணும் மாவு. அந்தளவுக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம வறுத்த அளவே போதும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இந்த மாவை அப்படியே நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த பேனில் நம்ம மாவு எடுத்த அதே கப்பால் ஒரு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இந்த தண்ணியில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஓமம் எடுத்திருக்கேன். ஓமம் எடுத்து நல்லா இதை வந்து லைட்டாக க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் நம்ம சலிச்சு வச்சோம் இல்லையா அரிசி மாவு, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து மாவு வந்து நல்லா டைட்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து முறுக்கு வந்து அந்த ரிங் முறுக்கு வந்து நம்ம பிசையும் போது ரொம்ப தளர்ச்சியாக இருந்தது அப்படின்னா கரெக்டாக வராது. அதனால் ஒரு கப் அளவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் வந்து உங்களுக்கு டைட்டாக இருக்கணும் மாவு. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டுடலாம். மாவு வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணி சேர்த்து தளர்ச்சி ஆகிடக்கூடாதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் வந்து தண்ணி தான் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் கூட நம்ம நினச்சி இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம அரிசி மாவு மட்டும் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வந்து டைட்டாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதுக்காக அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி டைட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த ரிங் முறுக்கு வந்து கரெக்டாக சுற்றுறதுக்கு உங்களுக்கு வரும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டுனா உங்களுக்கு கரெக்டாக வரணும். இதுதான் உங்களுக்கு பதமாக இருக்கும். இப்போ இதிலேருந்து இந்த அளவுக்கு மட்டும் மாவு, அதிகமாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாவு எடுத்து நம்ம வந்து இப்போ நான் வந்து சப்பாத்தி கல் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம எண்ணெய் எதுவும் தேய்க்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து கையில் வச்சு லேசாக அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இப்போ ரெண்டு கை வச்சுமே நம்ம அந்த மாதிரி உருட்டணும். இல்லை நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி. ரொம்ப இந்த மாதிரி அங்கங்கே வந்து தடிமனாக இல்லாமல் ஒரே ஈவனாக வந்து இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. நல்லா ரோல் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு சைடு வந்து ஒரு சைடு வேகாமல் இருக்காமல் நல்லா ஈவனாக வெந்து வரும். அதனால் ஒரே சேமாக ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஒரு விரலில் இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த பக்கம் ரெண்டு சைடும் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுறலாம். இதே மாதிரி நான் இன்னொன்று செஞ்சு கட்டுறேன். ஒரு சுற்றி சுற்றி அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
இதே மாதிரி நம்ம இப்போ எல்லா மாவையும் நம்ம செய்ய போகிறோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சப்பாத்தி கட்டையில் உருட்டுறது கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கையிலே கூட இந்த மாதிரி உருட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கணும். சின்ன சின்னதாக எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக, இவ்வளோ கூட தேவையில்லை, சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டுக்கணும். அதாவது ஒரு சுற்று வர்ற அளவுக்கு, விரலில் ஒரு சுற்று வர்ற அளவுக்கு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக எடுத்து போட்டு பார்க்கலாம் எண்ணெய் சூடாகிடுச்சான்னு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம சுற்றி வச்ச எல்லா ரிங்கையும் இதில் போட்டுடலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், ரிங் முறுக்கு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ மீதம் இருக்கிறதையும் நம்ம அதே மாதிரி நம்ம பொரிச்சு, இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான சுவையில் ரிங் முறுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஈஸியாக நம்ம இந்த முறுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து சீக்கிரமும் கெட்டு போகாது. ரொம்ப நாள் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. ஈஸியாக அரிசி மாவு மட்டும் இருந்துச்சுன்னா ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு முறுக்கு. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.